முதல் சுற்றில் எனக்காக முட்டைகள் சமைக்கவும். இது என் விருப்பமான காலை உணவு.
எளிது.
அறிவியல் எனக்கு உதவும். நான் ஏற்கனவே கெட்சப்பை அதிகரிக்க எப்படி என்று கற்றுக்கொண்டேன்.
ஓஹோ, என் சகோதரிக்காக எதையும் செய்வேன். முதலில் நீங்கள் ஒரு அச்சை வாணலியில் வைக்க வேண்டும். எனது அச்சு ஒரு முயலின் தலை வடிவில் உள்ளது.
அடுத்தது சில முட்டைகள். ஓ இல்லை, நீர் வெள்ளை மற்றும் மஞ்சள் பகுதியை பிரிக்க வேண்டும்.
இது செய்யப்பட வேண்டும், ஏனெனில் என் முயலின் கண்கள் மஞ்சள் கரு, அவனது முகத்தின் மீதமுள்ள பகுதி வெள்ளை. நேரத்தை நன்றாக கணக்கிடுங்கள்.
தாத்தா, உங்களுக்கு என்ன தோணுது?
ஓஹோ, எனக்கு தொடங்க நேரம் வந்துவிட்டது. ஹஃப், ஓ, ஆனால் அறிவியலுக்காக நீ என்ன செய்வாய்? சரி, முட்டைகளில் என் பெரிதாக்கும் கதிரை சோதிக்க நேரம் வந்துவிட்டது.
நீங்கள் அதை அதிகரிக்கவில்லை, ஆனால் குறைத்து விட்டீர்கள் போலிருக்கிறது.
அது நகைச்சுவையாக இல்லை, ஏதோ தவறாகிவிட்டது. கவலைப்படாதே.
நான் கண்டிப்பாக இதை சரி செய்வேன். சரி, நீங்கள் ஏற்கனவே என்னை பொறாமைப்படுகிறீர்களா? இது இனி விஞ்ஞானம் மட்டுமல்ல, இது உண்மையான மந்திரம்.
அற்புதம்! இந்த பெரிய முட்டையை வாணலியில போட நேரம் வந்துவிட்டது. இதை இங்கே கொண்டு வருவது நிச்சயமாக சாத்தியமில்ல.
அற்புதம். சரி,
இந்த அறிவியலே உங்களுடையது அர்த்தமற்றது. இதோ என் முக்கிய திறமை. விக்கிக்காக நான் மிகவும் விசித்திரமான ஒன்றை செய்யப் போகிறேன். முதலில் முட்டைகளை சிறப்பு அச்சுகளில் உடைக்க வேண்டும். ஒரு அச்சுக்கு ஒரு முட்டை. பின்னர் அவற்றை கொதிக்கும் நீரில் வைக்கவும். முட்டைகள் சமைக்கும் போது நான் ஒரு சாண்ட்விச் செய்வேன். முதலில் அவகாடோவை நசுக்கி அதை ரொட்டியில் பரவ வேண்டும். முடிவில் கிடைக்கும் முட்டைகளை அதன் சுற்றிலும் பரப்ப வேண்டும். பாருங்கள், அது புல்வெளியில் உட்கார்ந்துள்ள ஒரு முயல் போல தெரிகிறது. அது அழகாக இல்லையா?
எனக்கு என் முயல் மிகவும் பிடிக்கும். அவனுக்கு பெரிய கண்கள் உள்ளன.
மற்றும் நான் மிகப்பெரிய முட்டைகளின் படைப்பாளராக மாறினேன். விக்கி இதை முன்பு ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. நான் ஆரம்பத்தில் அதிகரித்த சிறிது கெட்சப் இது பாதிக்காது. சரி விக்கி, வெற்றியாளரை தேர்வு செய்யும் நேரம்.
எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கிறது. முதலில் என் சகோதரியின் முயலின் முட்டைகளை சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன். யோசனை நல்லா இருக்கு. அது அற்புதமாக சுவைக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஓ, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்ன சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று சமையல்காரர் என்னை வீகாய் தயாரித்திருக்கிறார். மீண்டும் குண்டு, ஆனால் இந்த முறை இது முற்றிலும் வேறுபட்டது. பார்க்கலாம், சுவையானது.
எனக்கு அது தெரியும், முட்டைகள். ஆம், ஆனால் எனக்கு அவகாடோ பிடிக்காது. அதை உமிழ்ந்துவிட விரும்புகிறேன். இது என்ன தாத்தா? என்ன வகையான பெரிய முட்டை? இல்லை, எனக்கு அனுபவம் செய்ய அனுமதிக்க மாட்டேன்.
அப்படியா சகோதரி, நீதான் வெற்றியாளர். அது அருமை. பூரே, விக்கிக்கு இது பிடிக்கும்னு எனக்கு தெரியும். இரண்டாவது சுற்றில் எனக்கு ஒரு காக்டெயில் தயாரிக்க வேண்டும்.
ரொம்ப சுவாரஸ்யமா பண்ணி.
காக்டெயிலா? எளிது. எல்லா வகையான திரவங்களையும் கலப்பதில் நான் புதிதல்ல. முதலில் குச்சிகளில் லாலிபாப் சமைக்க விரும்புகிறேன். இதற்காக லாலிபாப் திரவமாக கோன்களில் ஊற்றுவேன். அதன் பிறகு அங்கு ஒரு குச்சியை முந்தையதாக சர்க்கரையில் தூவியதை மூழ்க விடுவேன். நேரத்தை குறிக்க வேண்டும். லாலிபாப் விரைவில் தயாராகிவிடும். சிறிது நேரம் தூங்கப் போகிறேன்.
அவர் உண்மையிலேயே தூங்குகிறார். அவர் குறைவாக சத்தம் செய்வார். நான் ஸ்ட்ராபெரி ஸ்ப்ரைட் மற்றும் சில ஐஸை கொண்டு ஒரு காக்டெயில் செய்ய விரும்புகிறேன். நான் அதை பிளெண்டரில் செய்வேன். அதனால் எனக்கு உண்மையான காக்டெயில் கிடைக்கும். மேலும் துல்லியமாக அதன் முதல் பகுதி. Sirpa na waver percents. Three Sprite Mr. Ice as a bury in the re carnardi into the RD L it's Maruala எப்படி இந்த பிடிச்ச நீல கொத்துமல்லி பயன்படுத்தப்படும். இது இந்த காக்டெயிலின் கடைசி மூன்றாவது அடியா இருக்கும். யாஸ் பிறந்துக்கு விடுதிகளில் இருந்ததை விட குளிர்ச்சியாக மாறியது. இதை ஒரு ஸ்ட்ராபெரி மற்றும் அழகான தானியத்தின் துண்டுடன் அலங்கரித்தால், ஓ, அது என்ன?
எல்லாம் தயாராக இருக்கிறது போல. எனக்கு லாலிபாப்ஸ் மிகவும் பிடிக்கும். அவை அருமையாக வந்துள்ளன.
நீங்கள் எனக்கு பொறாமைப்படுகிறீர்களா? இந்த சுவாரஸ்யமான சிக்கல்களை பாருங்கள். ஆனால் அதுவே எல்லாம் இல்ல. இப்போது நான் கண்ணாடியை எடுத்து வண்ணமயமான சர்க்கரையில் மூழ்க விடுவேன்.
அதுக்கப்புறம் இந்த கண்ணாடிகள்ல லாலிபாப்ஸ்களை போட வேண்டும். கொஞ்சம் ஐஸ் மற்றும் ஸ்ப்ரைட் சேர்க்கவும். அதை திருப்பி குளிர்ச்சியாக்கவும்.
பிங்கோ. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. என் காக்டெயிலில் விக்கியின் மிகவும் பிடித்த சுவையானவற்றை கலந்து விடுவேன். நான் ஸ்கிட்டில்ஸ் காண்டியுடன் தொடங்குவேன். ஆம், நான் கூட அவற்றை கடந்து செல்ல முடியும். அவை மிகவும் சுவையாக உள்ளன. அது என் அக்வேரியத்தின் அடிப்பகுதியாக இருக்கும் கற்கள் போல. ஐஸ் மார்மலேட் மற்றும் சில நீல ஃபேண்டா. இது காக்டெயிலின் அடிப்படையாகும். பாருங்கள், இது ஒரு அக்வேரியத்தை போன்றது. விக்கி, முயற்சிக்க நேரம்.
இந்த காக்டெயில்கள் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கின்றன. முதலில் என் சகோதரியிடமிருந்து இந்த கடல் காக்டெயிலை முயற்சிக்கலாம். அழகாகவும் சுவையாகவும் உள்ளது.
உங்களுக்காகவே.
செஃப், நீங்களும் உங்களின் சிறந்ததை செய்தீர்கள். அதிசயமாக சுவையானது.
நான் முயற்சித்தேன்.
தாத்தா, உங்களிடமிருந்து இத்தகைய அழகை நான் எதிர்பார்க்கவில்லை. எங்கு தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அந்த சிவப்பிலிருந்து தொடங்கலாம். நீங்கள் வெறும் காக்டெயில் மட்டுமல்ல, லாலிபாப் சேர்த்து செய்தது பெரிய பிளஸ். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. தாத்தா, நீங்கள் வெற்றியாளர். தாத்தா, நீங்கள்தான் வெற்றியாளர்.
அட, உண்மையா? ஹூரே! ஓ, நன்றி பேத்தி.
மூன்றாவது சுற்றில் எனக்கு சில விசித்திரமான சாலட் தயாரிக்கவும்.
சாலட் எளிதாக இது முடிந்துவிடும்.
நான் ஒருபோதும் சாலட்கள் சமைக்கவில்லை. இது எளிது என்று நினைக்கிறேன். பெண்களே, அவசரப்படாதீர்கள். நான் முதலில் எனக்கு ஒரு சிறந்த திட்டம் உள்ளது.
எல்லாருக்கும் தெரியும், தோட்டத்திலிருந்து பறித்த காய்கறிகளுக்கு மேல் எதுவும் இல்லை. எனவே நான் ஏன் என் சொந்த வீட்டு தோட்டத்தை பெறக்கூடாது?
நான் அதிலிருந்து சில மாதிரிகளை சேகரிக்கிறேன். உதாரணமாக ஒரு சாலட். இதை செய்ய நீங்க வெறும் ஒரு பானையில மண்ணுடன் ஒரு லெட்டூஸ் விதையை நட்டால் போதும்.
ஓ, கடல் வழக்கமாக பரிசோதனை செய்யப்படுகிறது. இது சில வினாடிகளில் வளர வேண்டும். ஓ ஓ ஆம், ஆ, தண்ணீர். சரி, ஓ சரி, இது வெறும் தண்ணீர் தான். ஆனால் சாலட் எவ்வளவு விரைவாக வந்தது பாருங்கள். என் கருத்தில் இது ஒரு உண்மையான அதிசயம்.
ஆமாம் தாத்தா, அவர் காய்கறிகளை எப்படி கையாளுவது என்று தெரியவில்லை என்பது தெளிவாக இருக்கிறது.
அதை யார் சாப்பிடுகிறார்கள்? சரி, இங்கே சிக்கலாக இருக்கிறது. அதுக்கு பிறகு அனைவருக்கும் சாலடில் கேரக்டர்கள் பிடிக்கும். அதனால் சில பீன்ஸ் மற்றும் தக்காளி சாஸ் மேலே.
என்ன?
எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! அதை யார் சாப்பிடுவார்கள்? நான் டைனோசருக்கான சரியான வாழ்விடத்தை உருவாக்கினேன். அங்கே ஃபுல் மற்றும் ஒரு கல் உள்ளது. உங்களுக்கு தேவையான அனைத்தும். மேலும் இது சுவையாகவும் உள்ளது.
எனக்கு நினைக்கிறது இந்த சாலட் மற்ற எந்த சாலட்டையும் மிஞ்ச முடியும். எனவே எனக்கு எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. முதலில் எல்லா காய்கறிகளையும் ஒன்றாக சேர்த்து துண்டுகளாக வெட்ட வேண்டும். இதை செய்வது மிகவும் எளிது. ஆனால் ஒரு சாதாரண சாலட் சலிப்பானது. இங்கே ஒரு சாலட் நவீன கலைபாணியில் செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் குளிர்ச்சியானது. தாத்தா, இது அற்புதம். செஃப், உங்களுக்கு இது பிடிக்கிறதா?
Let we starting brown recent salad. Now go with you bao. One we churchly sauce start of sauce. See to party அழைக்க பிளெண்டர் கி அனுப்புனா. சொட்டுகள் சாஸில் ஊற்றப்பட வேண்டும். இப்போது காய்கறிகள் பயன்படுத்தப்படும். அவற்றை இந்த சாஸிலிருந்து, அதாவது மண்ணிலிருந்து வளர்வதைப் போல நட்டுவிடுவேன். எனது கருத்தில் இது மிகவும் விசித்திரமான யோசனை. சிறந்த உணவகங்களில் சாலட்கள் இவ்வாறு பரிமாறப்படுகின்றன.
இது எல்லாம் நிஜமல்லாதது போலவே தெரிகிறது. நான் என் தாத்தாவுடன் தொடங்குவேன். என்ன ஒரு குளிர்ச்சியான மற்றும் பெரிய டைனோசர்! இது என்னால் உருவாக்கப்பட்டது என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
நிறுத்து.
பார்ப்போம். சாக்லேட். அதற்கு மேலாக இது நிஜமாகவே ருசியாக இருக்கிறது. இது என்ன வகை கல்? ஆஃப், இது மோசமாக இருக்கிறது. எனக்கு பீன்ஸ் பிடிக்காது.
ஓ, எனக்கு தெரியாது.
அக்கா, நீ கலைப்பள்ளிக்கு சென்றது வீணாகிவிட்டது. அவன் தன் காய்கறிகளை கூட வரைய முடியவில்லை. உனக்காக முயன்றேன். ஆனால் செஃப் சாலட் தான் மிக குளிர்ச்சியாக இருக்கிறது. அப்படியா? இதை சுவைக்க நேரம் வந்துச்சு. என் கரண்டி எங்க?
வாங்கலாம். ஆஃப், இங்கே பச்சை கீரைகள் மட்டுமே இருக்கின்றன. எனக்கு அது பிடிக்காது.
நீங்கள் மிகவும்
சின்ன சகோதரி, உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். அது அற்புதம். ஹூரே! இன்று எனக்கு மிகவும் அதிர்ஷ்டம். உண்மையான சமையல்காரராக உணர்கிறேன்.
என்ன இருக்கிறது இங்கே? சுவையாகவும் அழகாகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம், பாருங்கள், நான் இப்போது இந்த பொத்தானை அழுத்தப் போகிறேன். பாருங்கள், என்ன அற்புதமான பொம்மை.
என்னிடம் 5 கிரியோட இருக்கிறது. அதை சிறப்பாக வரைவுபவர் இந்த பரிசை பெறுவார். தொடங்கலாம்.
வாங்க. சரி சரி, நான் தொடங்குகிறேன். சரி, கருப்பு. சில காதுகள், சில கண்கள் வரைவோம். கையின் வடிவத்தை கொஞ்சம் சுற்றுவோம். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது எனக்கு சில பச்சை நிறம் தேவை. நான் ஒரு மிகவும் அழகான முகத்தை உருவாக்கி அதை கொஞ்சம் வெள்ளையாக வரைவேன். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமும் சேர்க்கிறேன்.
வாவ், இது ஒரு கலைப்பணி. பாட்டி, திரும்பி பாருங்கள். ஓ, மன்னிக்கவும். சரி
சரி, நான் ஒரு முகத்தை உருவாக்கப் போகிறேன். இது மிகவும் ஒத்ததாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். இது ரொம்ப அழகாக இருக்குது. இத திருப்பி பாப்போம். நேரம் முடிஞ்சது. நீங்க என்ன செஞ்சீங்க? எனக்கு காண்பியுங்க. இது ஏன் யோடா? இது அழகாக இருக்குது. உண்மையில இல்ல, உங்களுக்கேயா? இது ஏன் வேலை? நான் முயற்சித்தேன்.
வாவ், நீங்கள் தான் இங்கே வெற்றியாளர். பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹூரே, நான் வென்றேன்.
இப்போது அவன் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். பொத்தானை அழுத்தினால் அவன் தலையை திருப்ப முடியும்.
அவன் உண்மையில நகர்றான். அவன் நகைச்சுவையாக இருக்கிறான்.
எவ்வளவு மிருதுவான ஸ்பேச்லா. இது சூடாக இருக்கிறது.
அப்படியானால் உன்னை உன்னிடத்தில் வைக்க வேண்டும். இதோ உன் பரிசு, ஒரு பறக்கும் தேவதை. எனக்கும் ஒன்று வேண்டும்.
மற்றும் நேரம் தொடங்கிவிட்டது. நான் தொடங்குகிறேன். சரி, நான் உடனே கருப்பை எடுப்பேன். அதை விரைவில் அழகாக மாற்றுவேன். ஆகவே ஒரு பாவாடை, சில காலணிகள் மற்றும் நிச்சயமாக இளஞ்சிவப்பு முடி மற்றும் நிச்சயமாக அழகான கைகள். பரிசிறகுகளை மறக்க மாட்டேன்.
நான் அழகான பரிதோசையை செய்வேன். நான் அற்புதமாக செய்தேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒதுங்கி பாராதே. அதை எப்படி வரைய வேண்டும்? சரி, ஒரு யோசனை வந்தது. கண்கள் மற்றும் முகத்தின் வரையறையை கருப்பாக வரைவேன்.
நான் அழகான கண்ணிமைகளை, ஒரு வாய், ஒரு மூக்கு வரைவேன். மேலும் அதை நீளமாக வரைவேன். முகத்தை சுற்றி வரைவேன் மற்றும் ஒரு மிக வெள்ளை அடிப்படை உருவாக்குவேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நேரம் முடிந்தது. நீ என்ன செய்தாய் எனக்கு காட்டு. ஏற்கனவே சரி.
அது என் யோடா முகம். என்ன ஒரு அழகே, இல்லையா? இல்லை, உன்னுடையது என்ன? இது என் பான் கேக். என்ன ஒரு அழகான பரி என்று பாருங்கள்.
இல்லை, இது நல்லதல்ல. நாம் என்ன செய்யலாம்? இது உண்மையில் அழகாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓப்ஸ்.
ஹே, ஹம், ஒரு யோசனை.
பாருங்கள் பாட்டி, இப்போது எப்படி இருக்கிறது? ஓ சரி, இதோ இந்த முறை நீங்கள் இருவரும் வெற்றி பெறுகிறீர்கள்.
அது ரொம்ப குளிர்ச்சியானது. விளையாடுவோம். அதுவே இன்னொரு முறை.
சரி பெண்களே, என்னிடம் உள்ள அழகான வாத்த பாருங்கள். இது பரிசாக இருக்கும். என்ன அழகு!
இரு, நான் தொடங்கிவிடே. ஆனால் நான் அவனுடன் விளையாட விரும்புகிறேன். நான் ஆரஞ்சு எடுப்பேன். மேலும் கருப்பு வரையறையை செய்வேன். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் நீலம் சேர்ப்போம். அதை திருப்புகிறேன்.
எனக்கு இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ, நீ என்னை பயமுறுத்தினாய். ஒளிந்து பார்க்காதே. அப்படியென்றால் நான் அழகை கருப்பு மற்றும் சிவப்பு நிறமாக மாற்றுவேன். அதனால் நான் எல்லாவற்றையும் சுற்றி வருவேன். நிச்சயமாக குஞ்சு மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுதான் என்னிடம் உள்ள வாத்து. ஒரு பக்கம் மட்டும்.
ஓ ஓ, நேரம் முடிந்தது. பெண்களே, முடிவை சரிபார்க்க நேரம்.
அப்படியா? இதை எப்படி பிடிக்கிறது? நான் ஒரு உண்மையான அழகியை பெற்றேன்.
என்ன நாம பார்க்கலாம். இல்லை, உன்னுடையது மிகவும் அழகாக இல்லை. ஓ வாவ், இங்கே நீ வென்று விட்டாய்.
ஓ, இது என்ன அழகி! எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவனை இங்கே நீரில் வைக்கலாம். அவன் நீந்தட்டும். இது மிகவும் அழகாக இருக்கிறது. வாத்து, உங்களுக்கு இந்த நீர் பிடிக்கிறதா? மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முடியவில்லை. நான் அவனை ஏற்கனவே காதலிக்கிறேன்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நீ ஓ பாரு.
ஹாய், இதுவே நான் உங்களை எப்படி விளையாடினேன்.
வாவ், எனக்கு இதை வேண்டும்.
நேரம் தொடங்கிட்டு போங்கள் பெண்களே.
மீதமுள்ளவற்றிற்கு செல்லலாம். வெளிப்புறத்தை கருப்பாக மாற்றி எல்லாவற்றையும் மஞ்சளாக வரையப் போகிறேன். இதோ உன் புன்னகை, பற்கள், இதுவே போதும். இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாற்றுவோம், வாருங்கள்.
அப்படி என்னவோ நான் அந்த மஞ்சளில கவனமா பூசுறேன். இப்போ அதை திருப்புறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பிகாசு. இன்னும் கொஞ்சம் மஞ்சள், சிவப்பு, கொஞ்சம் மேலும். இதோ இதுதான் நமக்கு கிடைச்சது.
அம்மா, பாட்டி, பாட்டி, தூங்காதே.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. ஆம், நேரம் நீண்ட நேரம் கடந்து விட்டது.
உனக்கு என் பிகாசு பிடிக்கிறதா?
அவன் அழகாக இருக்கிறான். உன்னுடையது மன்னிக்கவும். இல்லை, இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நீ வெற்றி பெற்றாய். இதோ.
வாவ், அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். வாவ், இல்ல, நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். அது எனது.
ஓ, என்ன மூக்கு!
ஓ, ஆங்கிரி பேர்ட்ஸ் இலிருந்து சூப்பர் பரிசு. இது உங்கள் பரிசு. மற்றும் மேலும் இது கேக் என்பதால் இது வேடிக்கையாக இருக்கிறது. ஆங்கிரி பேர்ட்ஸ் வானவில் கேக். நேரம் தொடங்கியது. வாருங்கள்.
சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் அதை கைவிடுவேன். இல்லை, நான் செய்வேன். கேக் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம். இல்லை, நான் அதை வென்று முழுவதும் சாப்பிடுவேன். கண் வரையறைக்கு போகலாம். நான் சிவப்புல நிரப்புகிறேன். இது அழகாக இருக்கும். மேலும் ஒரு அழகான பறவையையும் உருவாக்குவேன். கண்டிப்பாக கருப்பு வரையறையை உருவாக்குவேன். சில கண்கள்.
நான் எவ்வளவு செலவு பண்றேன். இப்போது கண்களை வெள்ளையாக வண்ணம் தீட்டுங்கள். மற்றவை சிவப்பாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தால் கெடாது.
இப்போது அதை திருப்புங்கள். கண்களை கவனமாக முடிப்பேன். அதை திருப்பினால் அது சிறந்ததாக இருக்கும்.
நிறுத்து, நேரம் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா? நான் வென்றேனா? நான் வென்றேனா? என்ன ஒரு பறவை! நீ என் கலவை பார்த்ததில்லை.
ஓ, எவ்வளவு அலட்சியம்! ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. உங்கள் வெற்றியாளரின் கேக் இங்கே.
சூப்பர், இது அழகாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ my gosh, wow, இது ஒரு வானவில் கேக். நானும் அதை முயற்சிக்கிறேன்.
என்ன?
ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இல்லை, என் கேக்கை இனி தொடாதீர்கள். எனக்கு இன்னும் தேவையில்லை.
சிவப்பு சுவை எப்படி இருக்கும்? முயற்சிப்போம். ஹா, ஹே, நீலத்தை நெற்றியில் பூசிக்கொண்டாய்.
பெண்களே, நிறுத்துங்கள். எனக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு டைனோசர். ஓ, பாருங்கள்.
நேரம் தொடங்கிவிட்டது. முன்னேறுங்கள். சரி, சண்டைக்கு தயார் தானே?
அப்படியெனில் நான் கருப்பு வரையறையை வரைவேன். அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவேன். கண்கள் மற்றும் வாய். இப்போது நிச்சயமாக மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல கண்கள். என்ன ஒரு அழகான டைனோசர்!
சரி, அதை திருப்பி விடுவோம். காத்திரு. ஆனால் அதற்கு முன் ஒரு சிறிய கிண்டல். ஹே, நீல நிறத்துடன் சென்று விட்டாய்.
நான் ஆமாம், பிரேக் நாம பிஸி ஆக வேண்டும்.
நான் கவனமாக நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு நிறம் பூசுவேன். இடைவெளிகளை நிரப்புவோம். ஒரு அழகான டைனோசர் சரியா இருக்கும். இப்போது நாம் அதை திருப்பலாம். இது ரொம்ப அழகா இருக்குது.
என்னுடையது இது போல இருக்கிறது. நேரம் முடிஞ்சது. சரி, மூணுல 1, 2, 3. ஹா, என் அழகே. ஓ இல்லை, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உன்னுடையது என்று உண்மையில் அழகாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது! இது உன் டைனோசார் காண்டியுடன். இது உன் பரிசு.
எடுத்துக்கொள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிட போகிறேன். ஒரே நேரத்துல 3 மிட்டாய்களை எடுப்பேன். மிட்டாய் கவர்களை வெளியே எடு.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எவ்வளவு சுவையாக இருக்கிறது இந்த மிட்டாய்கள் எல்லாமே!
ஓ, நீ என்னுடன் பகிர்ந்தாய். நன்றி.
Welcome to your party.